இந்திய திரையுலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது நம்ம கமலையாவோட இந்தியன் 3 திரைப்படம் வந்து டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டுருக்கு. இந்த செய்தி தான் எல்லாரையும் அதிர்ச்சியில் உரைய வச்சிருக்கு, குறிப்பாக கமலையாவோட ரசிகர்களை. எப்படியும் 4 பேராவது வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அதுவும் போச்சா அப்படின்னு எல்லாரும் வருத்தத்தில் இருக்காங்க. 500 கோடிக்கு படம் எடுத்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு வேறு சிலர் கேட்டுட்ருக்காங்க. 500 கோடிக்கு படம் எடுத்திருந்தாலும் பார்ட் 2லேயே பல கோடிகளை அள்ளியிருப்பாங்க. ஸோ இது பார்ட் 3 போனஸ் மாதிரி தான், அதனால தான் அதை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வேறு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இத்தனைக்கும் இந்த பார்ட்டு தான் சூப்பராக இருக்குது அப்படின்னு கமலையா முதற்கொண்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எதுக்கு இந்த பார்ட்டை டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. பேசாமல் ரெண்டாவது பார்ட்டை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிவிட்டு மூணாவது பார்ட்டை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஐடியா இல்லாமல் இருந்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கமலையா நடிச்சிருக்காரு, சங்கர் படம், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், 500 கோடி பட்ஜெட்டு, இப்படி எடுத்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிறது தான் இப்போது நிறைய பேருடைய மனக்குமுறல்களாக இருக்குது.